ஒரு முறை புத்தர் அமைதியாக நடந்து சென்று கொண்டிருந்த போது அவருக்கு எதிரே வந்து அவரை வழிமறித்த கொள்ளைக்காரன், உன்னை என்னால் கொல்ல முடியும் என்றான். அப்படியா, நல்லது. ஆனால் எனது இறுதி ஆசை ஒன்றை நிறைவேற்ற முடியுமா என்றார் புத்தர். முடியும் என்று ஆவலோடு முன்வந்தான் திருடன். புத்தர் அந்த மரத்தின் கிளையை வெட்டிவிடு என்று கூற அவனும் நொடிப்பொழுதில் வெட்டி வீழ்த்திவிட்டு, இன்னும் ஏதாவது செய்ய வேண்டுமா என்றான். மறுபடியும் அதை மரத்துடன் பொருத்திவிடு என்றார். அது யாராலும் முடியாது, உனக்கென்ன பைத்தியமா என்று கடிந்து கூற, உன் வலிமையால் மற்றவரை துன்புறுத்தி அழிக்க நினைக்கிறாயே, நீ அல்லவா பைத்தியக்காரன் என்றார் புத்தர். உண்மையான வலிமை என்பது என்ன என்றான் அவன். உண்மையான வலிமையுடையவர்கள் ஒன்றை ஆக்கவும் குணப்படுத்தவும் அறிவார்கள் என்றார். மனிதர்களுக்கு மட்டுமல்லாது இயற்கை கூறும் மௌன மொழிகளுக்கும் நமது செவிகளை திறந்து வைப்போம். மௌன மொழியையும் புரிந்து கொள்வோம். அவைகளுக்கும் காது கேட்கும் என்பதை உணர்ந்து கொள்வோம்.